நாட்டில் அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வு, இளைஞர்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் ஆகியவைகளால் மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள். modi மீண்டும் பிரதமரானால் நாட்டில் ஜனநாயகத்துக்கு முடிவு கட்டி விடுவார். சர்வாதிகார ஆட்சி ஏற்படும். நாட்டில் தேர்தல் முறையே இருக்காது என்று congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருக்கிறார். தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து பேருந்துகளும் இனி கோயம்பேடு வராது. kelambakkam த்தில் இருந்து மட்டுமே புறப்படும். தென் மாவட்டங்களுக்கு kelambakkam த்திலிருந்து 710 பேருந்துகள் புறப்பட்டு செல்லும். மாதாவரத்திலிருந்து சேலம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, போலூர், திருச்சி, திருவண்ணாமலை, விருத்தாச்சலம், கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மாதாவரத்திலிருந்து 160 பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அளவில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று பதக்கம் வென்றுள்ள மாணவ மாணவியர்கள் ஐஐடியில் சேர விரும்பினால் அவர்களுக்கு சென்னை ஐஐடியில் சிறப்பு இடம் ஒதுக்கப்பட இந்த ஆண்டு முதல் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை ஐஐடி இயக்குநர் kamakotti தெரிவித்துள்ளார். CMDA எல்லை அரக்கோணம் தாலுகா வரை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதனால் சென்னை உரிமம் பெற்ற ஆட்டோக்கள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, அரக்கோணம் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்ல அனுமதி உள்ளது. 2013ஆம் ஆண்டு நிர்ணயித்த ஆட்டோ கட்டணம் தான் தற்போது நடைமுறையில் உள்ளது. எனவே ஆட்டோ கட்டணம் உயர்வு பரிசீலிக்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிய வந்துள்ளது. வருகின்ற 2024 மக்களவைத் தேர்தல் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான கடைசி யுத்தம். மக்களவைத் தேர்தலில் திமுகவிடம் 8 தொகுதிகளை கேட்போம். கூடுதல் இடங்கள் கிடைக்கப்பெற்றால் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது பற்றி முடிவெடுப்போம். விரைவில் கூட்டணி பேச்சுவார்த்தையில் பங்கேற்க உள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும் என்ற பாரத பிரதமர் narendra modi அவர்களின் எண்ணப்படி பெண் அரசு ஊழியர்கள் தங்கள் குழந்தை அல்லது குழந்தைகளை தாங்கள் இறந்தவுடன் குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்கு பரிந்துரைக்கலாம் என்று விதிமுறைகளில் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது.
பழனி கோவிலில் இந்து அல்லாதவர்கள் நுழைய தடை. உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியனுடன் படத்தில் நடிக்க டேட் கொடுத்துள்ளார் ராகவா லாரன்ஸ். சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் லூலு மாலுக்கு தாரை வார்க்கிறதா? அது வதந்தி என்கிறது தமிழ்நாடு அரசு. ஸ்பெயின் ஐடி முதல் பயோடெக் வரை முதலீட்டாளர்களுக்கு ஸ்டாலின் அழைப்பு. 26 பெரிய கோயில்களின் வரலாற்றை மாற்றி எழுதப் போகிறதா இந்து சமய அறநலத்துறை? ஆன்மீகவாதிகள் கலக்கம். நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் ஸ்ரீலங்காவில் ஒரு பொங்கல் விழாவில் பேசியது, நானும் கல்யாணம் செய்து கொண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. இலங்கையில் இளம் வயது அமைச்சர் ஜீவன் தொண்டைமான் அழகாக இருக்கிறார், எங்கள் தமிழ்நாட்டிற்கு கடத்தி போக வேண்டும் என்றார். அவரின் உள்நோக்கத்திற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், காரியங்களில் தடை ஏற்பட்டாலும் முயற்சியை கைவிடாதே. ரிஷபம், குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் மன அமைதியை கெடுக்கும். மிதுனம், போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம். கடகம், நண்பர்கள் உங்களின் உதவிக்கு ஓடி வருவார்கள். சிம்மம், குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர். கன்னி, உங்களை பற்றிய தவறான கருத்துக்களை சிலை கூறுவர். துலாம், ஏமாற்றம், பொருளிழப்பு ஏற்படுவதை தடுக்க கவனம் தேவை. விருச்சிகம், நம்பிக்கையுடன் செயல்படும் உங்களுக்கு தெய்வ பலம் கூடும். தனுஷு, உங்கள் மனதிற்கு வருத்தம் ஏற்படும் நிகழ்வு ஏற்படலாம். மகரம், புது மனிதர்கள் சந்திப்பால் ஒரு நல்ல காரியம் ஈடேறும். கும்பம், வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. மீனம், மனைவி குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்.